Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு மீன ராசியோட குணநலன், தோற்றம், வேலை, தொழில், காதல், திருமணம் இது எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். மீன ராசி காலபுருஷனோட பனிரெண்டாவது ராசி. மீன ராசி அயன சயன போகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியோட சிம்பல் வந்து இரண்டு மீன்கள். இந்த ராசியோட அதிபதி குரு பகவான். இது ஒரு பஞ்சபூத தத்துவத்துல நீரை குறிக்கின்ற ஒரு ராசி. மீன ராசியில பிறந்தவங்க அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்ல முடியும். ஏன்னா மீனம்ங்கிறதே ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்றாங்க. ஏன்னா மீன் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு உயிரினம். நீர்லேயே கடல் நீர் தான் மீனத்தை குறிக்கக்கூடியது. அந்த கடலும் ஒரு அதிர்ஷ்டகரமானது. இது ஒரு பெண் ராசி. இந்த மீன ராசியில பிறந்தவங்க செல்வ செழிப்போட இருப்பாங்க. இவங்களுக்கு மோஸ்ட்லி பொருளாதார பிரச்சனைகள் வராது. ஏன்னா குரு வந்து இதனோட ராசி அதிபதியா இருக்கிறதுனால இவங்க ஜாலியா இருக்கிறத தான் விரும்புவாங்க. பெருசா பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு வராது. இவங்களோட மைண்ட் எல்லாமே சீரியஸா இருக்காது. எதையும் சாதாரணமா எடுத்துப்பாங்க, டேக் it ஈஸியா எடுத்துப்பாங்க. ஒரு ஜாலியா இருக்கணும், வாழ்க்கையை வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும்னு இவங்க நினைப்பாங்க. அதே மாதிரி மீனராசியில பிறந்தவங்க பெருசா கஷ்டமெல்லாம் பட மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கை நல்லாவே இருக்கும், சந்தோஷமாவே இருக்கும். இவங்க பிரயாணங்கள்ல அதிகமா ஈடுபடுவாங்க. இவங்களுக்கு பிரயாணங்கள் அதிகமா பிடிக்கும். அடிக்கடி எங்கேயாவது டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு தூக்கம்ங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது பன்னிரெண்டாவது ராசி இல்லையா, சயனத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. விரயஸ்தானமும் மீனராசிங்கிறதுனால இவங்க நல்லா செலவு பண்ணுவாங்க. இவங்களுக்கு பணம், ஏன்னா குரு பகவான் வந்து இவங்களுடைய ராசி அதிபதிங்கிறதுனால இவங்களுக்கு பணம் ஏதாவது ஒரு வழியில வந்துட்டு தான் இருக்கும். அதை வந்து சேமிக்கவெல்லாம் மாட்டாங்க. சேமிக்கிற பழக்கம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு குறைவு தான். நல்ல செலவு பண்ணுவாங்க. தனக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. தன்னுடைய சந்தோஷத்துக்காக, தன்னுடைய சுகங்களுக்காக மீனராசிக்காரர்கள் நிறைய செலவு பண்ணுவாங்க. மீனராசி ஒரு உபய ராசி. இவங்களுடைய மனநிலை வந்து ஒரு இரட்டையான மனநிலை இருக்கும். ஒரு நேரத்துல ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, இன்னொரு நேரத்துல இன்னொரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. இந்த நேரத்துல இதை சொன்னாங்க அப்படின்னு போய் இன்னொரு நேரத்துல கேட்டோம்னா அப்போ அவங்க வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, வேற மாதிரி சொல்லுவாங்க. இது ஒரு நீர் ராசிங்கிறதுனால எல்லா இடத்துலயும் தங்களை பொருத்தி கொள்ளுவாங்க. எந்த இடத்துக்கு புதுசா போனாலும் சரி, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை மாத்திக்குவாங்க. அது வீடா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி. ஒரு புது வேலைக்கு போனா அந்த இடத்துல ஏற்கனவே பல வருஷம் வேலை செஞ்ச மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செய்வாங்க. இவங்க கொஞ்சம் அப்பாவியும் கூட தான். மத்தவங்க இவங்களை நல்லா ஏமாத்துவாங்க.
எல்லார்கிட்டையும் இரக்க குணத்தை காட்டுவாங்க. மத்தவங்க இவங்களை ஏமாத்தினா கூட சரி பரவாயில்ல, அதை பத்தி அலட்டிக்க மாட்டாங்க. சரி பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. டேக் it ஈஸியா எடுத்துக்குவாங்க. சீரியஸ் எல்லாம் இவங்க இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து சீரியஸா இருந்தா கூட அது அந்த நேரத்துக்கு ஆர்டிபிஷியலா பண்ணிக்கிறது தான். ஃபுல்லாலாம் இவங்க சீரியஸான கேரக்டர்லாம் கிடையாது. மீன ராசி பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க. ஏன்னா மீன்கிறது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது, நீரும் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது தான். நாம அதிர்ஷ்டம் வரணும் அப்படிங்கிறதுக்காக மீன் வாங்கி அதை தொட்டியில வச்சு வளர்க்குறோம். அப்படி இருக்கும்போது மீன ராசிக்கார பெண்ணே நம்ம வீட்டுக்கு வரும்போது அது அதிர்ஷ்டம் தானே. இவங்க எந்த பிரச்சனைகளும் சிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுல கழுவுற மீன்ல நழுவுற மீன் இருக்கும் இல்லையா, அது மாதிரி நழுவி போயிருவாங்க. அந்த பிரச்சனை இருக்கிற பக்கமே தலை காட்ட மாட்டாங்க அந்த பிரச்சனை முடியிற வரைக்கும். இவங்களுக்கு வேலை ஆயிரம் வேலை இருந்தாலும் சரி, மத்தவங்களுக்கு உதவுறதுக்கு முன்னால போய் நின்னுக்குவாங்க. தன்னுடைய வேலை இருந்தா கூட அதை விட்டுட்டு போய் உதவி செய்வாங்க. மத்தவங்களுக்கு உதவி அவங்க படுற சந்தோஷத்தை பார்த்து இவங்க சந்தோஷப்படுவாங்க. மத்தவங்களுக்காக செலவு பண்றதையும் இவங்க சந்தோஷமா பண்ணுவாங்க. இவங்க நல்லா பேசுவாங்க, இனிமையா பழகுவாங்க, நல்ல பேச்சாற்றல் உண்டு. இவங்களையும் சரி இவங்களுடைய பேச்சையும் சரி அழகா ப்ரெசன்ட் பண்ணுவாங்க. இவங்க கிட்ட பழகிறது இனிமையான ஒன்றுதான். ஆனா ஒரு நேரம் அப்படி பேசுவாங்க, ஒரு நேரம் இப்படி பேசுவாங்க. இவங்க கூட ரொம்ப க்ளோஸாவும் நெருங்கி பழக முடியாது. ஏன்னா எல்லா சூழ்நிலையிலையும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டாங்க. மீன ராசிக்காரர்கள் நல்ல கலை ரசனை உடையவர்கள், எல்லாத்தையும் ரசிப்பாங்க. இவங்களை சுத்தி அழகான பொருட்களை வச்சுக்குவாங்க. அழகை வந்து இவங்க ரசிப்பாங்க, இயற்கையை ரசிப்பாங்க, கலைநயமான பொருட்களை ரசிப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து இவங்களோட ராசியில உச்சமாகுது. சுக்கிரன் வந்து ஒரு ரசனையான ஒரு கிரகம். இவங்களோட ராசியில புதன் வந்து நீச்சமாகுது. சுக்கிரன் இவங்களுடைய ராசியில உச்சமாகறதுனால இவங்க வந்து உணர்வுகளுக்கும் உறவுகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த ராசியிலேயே புதன் நீச்சமாகுது. புதன் நீச்சமாகறதுனால இவங்க வந்து அறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து உணர்ச்சிகரமானவங்க. அறிவால எதையுமே பேச மாட்டாங்க. உணர்ச்சிகரமான மனதால இவங்க பேசுவாங்க மீனராசிக்காரர்கள். இவங்களோட காதல், திருமணம் இதெல்லாம் எப்படி இருக்கும்னா, காதல் திருமணம் இதெல்லாம் வந்து பெருசா மீனராசிக்காரர்களுக்கு உபய ராசிக்கு ஒத்து வரதில்லை. இவங்க ஒரு சிலருக்கு காதலித்தவரையே திருமணம் செய்து கொள்ற வாய்ப்பு கிடைச்சாலும் கூட திருமணத்துக்கு பிறகு கொஞ்சம் பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க. திருமண வாழ்க்கையிலையும் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு. இவங்களோட ராசி உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு ராசி. இவங்களுக்கு ஆப்போசிட்டான களத்திரத்தை குறிக்கக்கூடிய ராசி வந்து கன்னி ராசி. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இங்க வந்து புதன் உச்சமாகிறார். இவங்க எப்பவுமே அறிவால தான் யோசிப்பாங்க, மனதால யோசிக்க மாட்டாங்க. எப்பவுமே எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் ஒரு வேலையை செய்வாங்க. அதனால இவங்களுக்கும் அவங்களுக்கும் டெட் ஆப்போசிட்டா இருக்கும். அதனால திருமண வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். ரொம்ப அந்யோன்ய பொருத்தமெல்லாம் திருமண வாழ்க்கையில அமையிறது ரொம்ப கஷ்டம் மீன ராசிக்காரர்களுக்கு. இவங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசி என்னன்னா மேசம், கடகம், தனுசு, விருச்சிகம். இந்த நாலு ராசிகளும் பொருத்தமான ராசிகள். இவங்களுக்கு பொருந்தாத ராசிகள் என்னன்னா சிம்மம், துலாம். இவங்களோட வேலை தொழில் எப்படி இருக்கும்னா, மீன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் வேலை செய்யறாங்க, தொழில் செய்யறவங்க ரொம்ப கம்மி தான். இவங்க வந்து குருவோட காரகத்துவத்துல வேலை செய்வாங்க. ஆஹ் பேங்கிங்ல, வட்டி தொழில், நகைக்கடை வைக்கிறது, நகைக்கடையில வேலை செய்யறது, ஆஹ் போதிக்கிற தொழில்ல, டீச்சிங் ப்ரொஃபஷனல்ல இருக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இவங்க செய்யறாங்க. இவங்களுக்கு அழகுணர்ச்சி அதிகமா இருக்கிறதுனால கலை பொருட்களை விற்கிற வேலையிலையும் இவங்க ஈடுபடுறாங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை எதுனா வடகிழக்கும் வடக்கும். அதிர்ஷ்ட தினம் திங்கள், செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், சிகப்பு, பழுப்பு நிறம். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, கிழக்கு. அதிர்ஷ்டக்கல் கனக புஷ்பராகம். இவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி, பெண் தெய்வங்கள், இதையெல்லாம் இவங்க வணங்கலாம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.